இந்த பதிவில் துலாம் ராசிக்கான 2026ஆம் ஆண்டு ராசி பலன்களை பின்வரும் தலைப்புகளில் விரிவாக காணலாம். எனவே வீடியோவை முழுமையாக பாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். Welcome to Aanmeega Arul YouTube channel.
2026ஆம் ஆண்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் வாழ்க்கையில் பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தும். ஆண்டின் தொடக்கத்தில் குரு மிதுனத்தில் இருப்பதால் கல்வி, தொழில், சமூக தொடர்புகள் மூலம் வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் ராகு கேது மாறுபாடு காரணமாக எதிர்பாராத சவால்கள் மற்றும் உறவுகளில் குழப்பம் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆண்டு நடுப்பகுதியில் குரு கடகத்திற்கு மாறும்போது குடும்ப பொறுப்புகள் மற்றும் உறவுகள் முக்கியமான பாத்திரத்தில் வரும். சனி மீனத்தில் இருப்பதால் பணம், சொத்து, கடன் தொடர்பான சோதனைகள் சில நேரங்களில் மன அழுத்தத்தை உருவாக்கும். சூரியன் துலாம் ராசியில் இருந்தாலும் தலைமை, செயல்திறன், சமூக மரியாதை அதிகரிக்கும். மொத்தத்தில் 2026 என்பது துலாம் ராசிக்காரர்களுக்கு உறவுகள், பொறுப்பு மற்றும் சிந்தனையில் முன்னேற்றம் பெறும் ஆண்டு. 2026ஆம் ஆண்டு துலாம் ராசிக்காரர்களின் மனநிலை சில நேரங்களை பரிசோதனையை சந்திக்கும். நண்பர்கள், குடும்பம், உறவுகள் தொடர்பான எதிர்பார்ப்பு உங்களை குழப்பமாக உணர்த்தும். சில நேரங்களில் குறைகளை அதிகப்படுத்தி பார்க்கும் பழக்கம் மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். ஆனாலும் இது உங்களை தனிப்பட்ட வளர்ச்சிக்கு வழிநடத்தும். ஆண்டு நடுப்பகுதியில் குரு கடகத்திற்கு மாறிய பிறகு உள்மன அமைதி, சிந்தனை தெளிவு அதிகரிக்கும். பிறர் கருத்துக்களை மதிக்கும் மனப்பக்குவம் வளரும். மனநிலையில் நிலைத்திருத்தம், பொறுமை, சமநிலை, ஆன்மீகம் அதிகரிக்கும். இந்த ஆண்டு துலாம் ராசிக்காரர்கள் தன்னம்பிக்கை, பொறுமை மற்றும் மன உறுதி வளர்த்துக் கொள்ளும். 2026ஆம் ஆண்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு தொழில் வாழ்க்கையில் சவால்கள் மற்றும் வாய்ப்புகள் கலந்த ஆண்டு. ஆண்டின் தொடக்கத்தில் வேலை அழுத்தம், மேலதிகாரிகளிடம் பாராட்டில் தாமதம் ஏற்படும். உங்கள் திறமை சரியாக மதிப்பிடப்படாத போது சோர்வு ஏற்படலாம். சிலர் வேலை மாற்றம் யோசிப்பார்கள். ஆனால் விரக்தியுடன் முடிவெடுப்பது ஆபத்தானது. ஆண்டு நடுப்பகுதியில் நிலைமை மேம்படும். புதிய திட்டங்கள், பதவி உயர்வு, பொறுப்பான வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். அரசு, நிர்வாகம், கல்வி, வணிகம், வங்கித் துறைகளில் சிறந்த முன்னேற்றம். தொழில் செய்பவர்களுக்கு பழைய தொடர்புகள் மூலம் புதிய ஒப்பந்தங்கள், கூட்டாளிகள் கிடைப்பர். 2026இல் துலாம் ராசிக்காரர்கள் தொழிலில் பொறுமையும் திட்டமிடலும் வெற்றிக்கான சாவி. 2026ஆம் ஆண்டு துலாம் ராசிக்காரர்களின் நிதிநிலை மிதமானதாக இருக்கும். வருமானம் தொடர்ச்சியாக வந்தாலும் செலவுகள் அதிகமாகும். குடும்ப தேவைகள், மருத்துவ செலவுகள், சமூக பொறுப்புகள் பண அழுத்தத்தை தரும். எதிர்பாராத செலவுகள் சில நேரங்களில் நிதி அழுத்தத்தை உருவாக்கும். ஆண்டு நடுப்பகுதியில் நிதிநிலை மேம்படும். சம்பளம் உயர்வு, தொழிலில் லாபம், பழைய முதலீட்டில் பலன் கிடைக்கும். புதிய முதலீடுகளில் கவனம் தேவை. அதிக ரிஸ்க் தவிர்க்க வேண்டும். சொத்து, வீடு வாங்குதல் தொடர்பான திட்டங்கள் நிதி பாதுகாப்புடன் செய்ய வேண்டும். 2026இல் துலாம் ராசிக்காரர்கள் கற்றுக்கொள்ளும் முக்கிய பாடம், பணம் சம்பாதிப்பதை விட நிர்வகிப்பது முக்கியம்.
2026ஆம் ஆண்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டும். வேலை அழுத்தம், மன அழுத்தம் உடல் சோர்வை ஏற்படுத்தும். தூக்கம் குறைவு, ஜீரண பிரச்சினை, கண் சோர்வு, முதுகுவலி போன்ற பிரச்சினைகள் ஏற்படலாம். அதிக சிந்தனை மற்றும் மன அழுத்தம் உடல் நலத்தை பாதிக்கும். உணவு முறையில் ஒழுங்கு, ஆரோக்கியமான உணவு, சிறிது ஓய்வு, நடைபயிற்சி அவசியம். யோகா, தியானம், பிராணாயாமம் உடலையும் மனதையும் சமநிலைப்படுத்தும். பழைய நோய்களை அலட்சியம் செய்யாமல் கவனிக்க வேண்டும். 2026இல் துலாம் ராசிக்காரர்கள் ஆரோக்கியம் ஈக்குவல் டு வாழ்க்கையின் அடிப்படை வளம் என்பதை உணர்வார்கள். 2026ஆம் ஆண்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கையில் பொறுமையும் புரிதலும் முக்கியமாக இருக்கும். திருமணமானவர்களுக்கு ஆரம்பத்தில் கருத்து வேறுபாடுகள், சிறிய வாக்குவாதங்கள் ஏற்படலாம். இதனால் உறவுகளில் மன அழுத்தம் தோன்றும். சிறிய விஷயங்களை பெரிதாக்காமல் திறந்த மனதுடன் பேசினால் உறவு வலுப்படும். ஆண்டு நடுப்பகுதியில் உறவுகள் சீராகும். குழந்தை பாக்கியம், குடும்ப மகிழ்ச்சி சிலருக்கு கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நண்பர்கள், சமூக வாய்ப்புகள் மூலம் நல்ல வரன் கிடைக்கும். 2026இல் துலாம் ராசிக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கையில் பரஸ்பர மரியாதை, பொறுமை, நம்பிக்கை முக்கியம். 2026ஆம் ஆண்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு புதன் பகவான் வழிபாடு சிறந்த பரிகாரமாக இருக்கும். புதன்கிழமை புதன் பகவான் வழிபாடு செய்வதால் அறிவு தெளிவு, வெற்றிகரமான தொழில் மற்றும் மன அமைதி கிடைக்கும். ஓம் புதாய நமக மந்திரத்தை 11 அல்லது 21 முறை ஜபிப்பது நல்லது. பச்சை நிற ஆடை அணிந்து தானம் செய்வது சிறந்த பலன்களை தரும். கல்வி, வேலை, சமூக பொறுப்புகள் தொடர்பான தானம் மற்றும் மாணவர்களுக்கு உதவி தரும் சேவை நல்ல கர்ம பலனை தரும். மன அழுத்தம் அதிகமாக இருந்தால் தியானம், நடைபயிற்சி மூலம் மனதை சீர்படுத்துங்கள். பரிகாரம் என்பது உள்மன வலிமையை வளர்க்கும் வழி என்பதை நினைவில் வைக்கவும். ஜனவரி முதல் டிசம்பர் மாதம் வாரியான ராசி பலன்கள். ஜனவரி, வேலை அழுத்தம் அதிகம், மன அழுத்தம் ஏற்படும், பொறுமை அவசியம். பிப்ரவரி, உறவுகளில் கருத்து வேறுபாடு, நிதி செலவுகள் அதிகம். மார்ச், தொழில் வாய்ப்பு கிடைக்கும், திறமை வெளிப்படும். ஏப்ரல், மன அமைதி அதிகரிக்கும், பழைய பிரச்சனைகள் தீர்வை பெறும். மே, குடும்ப பொறுப்புகள் அதிகம், மனசோர்வு குறைவது அவசியம். ஜூன், புதிய திட்டங்கள் தொடங்கும், நண்பர்கள் ஆதரவு தருவர். ஜூலை, நிதிநிலை மேம்படும், சேமிப்புக்கு நல்ல காலம். ஆகஸ்ட், உடல் சிறு சோர்வு, ஓய்வு அவசியம். செப்டம்பர், திருமண வாழ்க்கை சீராகும், உறவுகள் வலுப்படும். அக்டோபர், தொழில் முன்னேற்றம், பாராட்டு கிடைக்கும். நவம்பர், பழைய முயற்சிகள் பலன் தரும், மகிழ்ச்சி அதிகரிக்கும். டிசம்பர், ஆண்டு முடிவு திருப்தியாக இருக்கும், எதிர்கால திட்டங்கள் தெளிவாகும். 2026 துலாம் ராசிக்காரர்களுக்கு மனமும் உறவுகளும் முதிர்ச்சி அடைந்து தொழில் மற்றும் நிதி முன்னேற்றம் தரும் ஆண்டு. பொறுமை, திட்டமிடல், நடைமுறை அறிவுடன் செயல்பட்டால் ஆண்டு முழுவதும் வெற்றி, மன அமைதி, உறவுகளில் மகிழ்ச்சி காணப்படும். 2026 துலாம் ராசிக்காரர்களுக்கு நிலைமையான முன்னேற்றம் மற்றும் மன வளம் தரும் ஆண்டு.
நமது சேனலில் ராசி பலன்கள், ஆன்மீக குறிப்புகள், திருத்தலங்களின் வரலாறு மற்றும் பல ஆன்மீக தகவல்கள் தொடர்ந்து வர உள்ளன. எனவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.